வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாக்கி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன தூண்டில்களை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தூண்டில் தொடர் தூண்டிலை வச்சு இன்றைக்கி நம்ம கண்டகுஞ்சி மீன் பிடிக்க போகிறோம். அந்த கண்டகுஞ்சி மீனுக்கு கண் என்ன இறையாக யூஸ் பண்ண போகிறோம்னா, கடல்லேருந்து பிடிச்ச இதே பாம்பு மாதிரி உள்ள பாம்பு மீன். இந்த பாம்பு மீனை சின்ன சின்ன சின்னதாக வெட்டி இந்த மீனுக்கு இறையா தூண்டிலில் கோர்த்து போட்டு இன்றைக்கி நம்ம கண்டகுஞ்சி மீனை பிடிக்க போகிறோம். இந்த கண்டகுஞ்சி மீன் கிட்டத்தட்ட நிறைய பேரில் சொல்கிறாங்க. அதாவது சங்கரா, கண்டகுஞ்சி, இந்த மாதிரி ஏரியாவுக்கு ஒரு பேர் சொல்லி இந்த மீனை வந்து சொல்லுவாங்க. இந்த மீனை பிடிக்காதவங்க ஆளே கிடையாதுங்க. ஏன்னா வந்து இந்த மீனோட கலரும் அப்படி, மீனோட டேஸ்ட்டும் அப்படி. இந்த மீனை தான் இன்றைக்கி நம்ம தூண்டிலில் பிடிக்க போகிறோம். அதுவும் பாம்பு. இந்த பாம்பை இறையா வச்சு தான் மீன் பிடிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கடலில் நம்ம வந்ததுக்கு பிறகு ஒரு பாடு கடலில் கட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு பாம்பு வரும். அந்த பாம்பை வெட்டி எடுத்து போடுவோம். இதுக்கு முன்னாடி என்ன இறையா வைப்போம் அப்படின்னா, வீட்டில் இருந்து இறால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ இறால் வாங்கிட்டு வந்து சமையலுக்கு உரிக்கிற மாதிரி உரித்து அதை சின்ன சின்ன சின்னதாக வெட்டி அதை தூண்டிலில் கோர்த்து தான் இந்த மீனை நம்ம பிடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற விஷயம் வந்து உங்களுக்கு இந்த விஷயம் வந்து கொஞ்சம் என்னடா உயிரோட பாம்பை வெட்டுறாங்களே அப்படின்னு இருந்தாலுமே, இந்த பாம்பு வெட்டினாதாங்க எங்களுக்கு தொழில் தொழில் பார்க்க முடியும். ஏன்னா வந்து நாங்கள் வந்து கடலில் எதையாவது ஒரு மீனை இறையா போட்டு தான் இன்னொரு பெரிய மீனை பிடிப்போம். அந்த மாதிரி இப்போ நாங்கள் போடுறது, இப்போ நாங்கள் வெட்டுறது பாம்பே கிடையாதுங்க, பாம்பு மாதிரி உள்ள மீன். இந்த பாம்பு மீனை வெட்டி தான் இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக வெட்டினதுக்கு பிறகு இதை தூண்டிலில் கோர்த்து போட்டு மீன் பிடிக்க போகிறோம். இந்த மாதிரி இறைய வெட்டி வச்சதுக்கப்புறம் நாங்கள் போக வேண்டிய தூரம், அதாவது கரெக்டாக மீன் பிடிக்கிறதுக்கு இந்த இடத்துல தான் மீன் கிடைக்கும் அப்படின்னுங்கிற எங்களுக்கு ஒரு பாயிண்ட் தெரியும். அந்த பாயிண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு முள்ளையுமே ஒரு இடத்துல கட்டி போட்டு கிளப்புவோங்க. கட்டி போட்டு கிளப்பும் போது தான் நம்மளுக்கு இந்த தூண்டிலில் கீச்சான், இந்த மாதிரி கண்டை குஞ்சு, அந்த கண்டை குஞ்சிக்கே நிறைய விதவிதமான, அதாவது ஒரு ஒரு சில இடத்துல கட்டை கண்டை குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த கண்டை குஞ்சிலே ஒரு ரெண்டு மூணு வகையான இது இருக்குது. அது எல்லாமே இந்த தூண்டிலில் வருங்க. இப்போ அந்த கண்டை குஞ்சை வந்து உங்கள்கிட்ட நேராகவே காமிக்கிறோம் பாருங்கள், சூப்பராக. இதுதாங்க கண்டை குஞ்சு. இந்த மீனை கண்டிப்பாக யார் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. மீன் விரும்பக்கூடிய எல்லாருமே இந்த மீனை சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா இந்த மீனோட டேஸ்ட் அப்படி. இந்த மீன் அதிகமாக வந்து இழுவை படகுல பிடிச்சிட்டு வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மீனை புதுசாக தூண்டில பயன்படுத்தி மற்றவங்க பிடிச்சிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி தூண்டி ரெடி பண்ணி இந்த மீனை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். மீன் பிடிச்சோமா பிடிக்கலையா அப்படின்னுங்கிறத இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மீன் வந்திருக்குங்க. இந்த வித்தியாசமான மீன் நீங்கள் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மீனோட பேர் யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மீனை நாங்கள் நிறைய தடவை பார்த்துருந்தாலுமே இந்த மீனுக்கு எங்களோட வழக்கு மொழியில் பேர் வந்து யாருக்குமே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மீன் பார்க்குறதுக்கே வாய் ரொம்ப பெருசாகவும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வழுக்கு தன்மை உடையதாக இருந்துச்சுங்க. வாய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இந்த மீனோட பேர் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி கண்டை குஞ்சு கண்டை குஞ்சு இவ்வளோ பெருசாக தான் இருக்குமா, இன்னும் பெருசாலாம் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கண்டை குஞ்சு மீன் ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் பெரிய மீன். அரை கிலோ முக்கால் கிலோ அளவுக்கு தான் பெரிய மீனாகவே இருக்கும். ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரிலாம் மீன் இந்த மா இந்த மீன் வந்து அதிகமாக வராது. இதுதாங்க இந்த மீனோட சைஸு.
சூரிய ஆப்போசிட் இல்லை, போட்டிருக்காங்க. சூரிய ஆப்போசிட் இருக்குல்ல, அந்த சைடு.
இந்த கண்டக்குஞ்சு மீன் கடல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி தாங்க வரும்.
இதை பத்தி
நாங்கள் கயிறை கடலில் கட்டிட்டு போகும்போது உடனே மீன் விழுந்துருச்சு அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் கயிறை திரும்ப கடல்லேருந்து நாங்கள் போட்டுக்கு பற்றுவோம் அப்படின்னா அந்த டைமுக்குள்ளே இறந்து போகிற மீனும் இருக்கும், உயிரோடு வர்ற மீனும் இருக்கும்.
ஆ ஓகே.
அதனால் நாங்கள் வந்து உயிரோடு தான் கடலில் மீன் வரும் அப்படின்னு கிடையாதுங்க. மீன் உழுவுற டைமை பொறுத்து கடலில் மீன் இறந்தும் வரும், உயிரோடையும் வருங்க. இப்போ நம்மளுக்கு மொதபாடு தூண்டிலில் கிடைச்ச மீன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது. மொத்தமாக வந்து எவ்வளோ மீன் வருது அப்படிங்கிறதையும் காமிக்க போகிறோங்க. நம்மளுக்கு இப்போ அடுத்ததாக வந்து கோணத்தும்புளி அப்படின்னு சொல்கிற இந்த இதை வந்து நீங்கள் கிழங்கா மீன் அப்படின்னு நிறைய இடத்துல கேள்விப்பட்டு வாங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த மீன் வந்து இதோட பேர் நாங்கள் வந்து தும்புளின்னு சொல்லுவோம். இந்த தும்புளிலேயே நல்ல டேஸ்ட்டாக உள்ள மீன் வேறு தும்புளிங்க. இது வந்து கோணத்தும்புளி. இது டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். இந்த கண்டகுஞ்சி மீன் உயிரோடு வருது பாருங்கள். இந்த மீன் இப்போ நம்ம க கடலில் கயிறை போட்டு பற்றிட்டு வரும்போது வந்து இறைய பிடிச்சிருக்கோம்.
பேத்துருக்கேன்.
அதனால் ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப கையிலேயே பிடிக்க முடியாத அளவுக்கு துடிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒரு பாடு நம்ம வ வலை பற்றிக்கிட்டு இருக்கும்போது, கயிறு பற்றிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம அடுத்த பாடுக்கு இறை ரெடி பண்ணணும். இறை ரெடி பண்ணல அப்படின்னா நாங்கள் மீனும் பிடிக்க முடியாது, நாங்கள் வந்ததே வேஸ்ட்டாக போயிடுங்க. அதனால் இறை வெட்டுற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு கண்டை குஞ்சு ரொம்ப பெருசாக வந்திருக்குங்க. இந்த கண்டை குஞ்சை ஏதோ ஒரு பெரிய மீன் அதை வந்து இறையாக பிடிக்க வந்து இந்த மீனோட பாதியே எடுத்துகிட்டு போயிடுச்சு. இப்போ இந்த மீனை நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கண்டிப்பாக விற்கவே முடியாதுங்க. இதை அடுத்து அந்த யாரும் இதில் போட்டால் வாங்கவே மாட்டாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வீட்டுக்கு குழம்புக்கு தேவையான மீன் அதோடு சேர்த்து இதை வந்து வீட்டு கறிக்கு போட்டுருவோம். கறியுமே அப்படியே அந்த கடித்த இடத்த வெ வெட்டி எடுத்துகிட்டு மற்ற இடத்த குழம்புல போட்டு சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கடல்லேருந்து ஒரு தொண்டி கனவா வந்திருக்கு. இந்த தொண்டி கனவா சுவையில் அவ்வளோ சூப்பரான கனவா. இது தூண்டில் எப்போதுமே வருமா அப்படின்னு கேட்டால் எப்பயாவது அதிர்ஷ்டவசமாக வரும். இன்றைக்கி நம்மளுக்கு இந்த தொண்டி கனவா வந்திருக்கு. இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. அந்த கனவா நிறம் மாறிக்கிட்டே இருக்குது பாருங்களேன். உங்களுக்கே புதுசாக புதுசாக இருக்கும் இதெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு. அடுத்தது நம்மளுக்கு தூண்டில் இரையான நம்மளுக்கு கடல் பாம்பு வருதுங்க. இந்த கடல் பாம்பு நீங்கள் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி என்னடா உயிரோட பாம்பை வெட்டினீங்களேன்னு உங்களுக்கு அருவருப்பாக இருந்தாலுமே இதை நாங்கள் வெட்டி கடலில் தூண்டிலுக்கு இரையாக போட்டால் தாங்க இன்னொரு மீனை பிடிக்க முடியும். அதனால் இந்த தொழிலை பொறுத்த வரையும் நாங்கள் இதுக்கு வந்து பாவம் பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா வந்து நாங்கள் போட்டில் இருக்கிற எங்களுக்கு பாவம் பார்க்கணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்களும் துடிச்சிக்கிட்டு தாங்க இருக்கோம். இந்த மாதிரி இறவெட்டுற வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. தூண்டில் வந்து இந்த பகல் ஃபுல்லாக ஒரு பகலுக்கு தான் இந்த தூண்டிலுக்கு வருவாங்க. அதை மாதிரி இந்த ஒரு வாடு பிடிச்ச வலையில் தூண்டிலில் நம்மளுக்கு கிடைச்சது என்னவோ இந்த மாதிரி ஒரு ஒன்றரை நெட்டு மீன் கிடச்சிருக்குங்க. இது போதுமா அப்படின்னு கேட்டால் இந்த வாடு பரவாயில்லைங்க. இந்த மாதிரி ஐநூறு முள்ளில் நம்மளுக்கு இவ் இந்த அளவுக்கு நம்மளுக்கு மீன் வந்தது ஓகே அப்படின்னுங்கிறத இது பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்த பாடு க கயிற்றுல அடுத்த பாடு நம்ம வந்து தூண்டில கடலில் இறக்கிறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக அடுத்த பாடு நிறையா கிடைக்கும்னுங்கிற நம்பிக்கையில் நம்மளும் அடுத்த பாடு தூண்டில வந்து கடலில் போடுறதுக்கு போயிட்டுருக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி முக்கியமான இல்லை கடலை பற்றின தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Bye bye.
தண்ணியை வடிய விட ஐஸ் இருக்கு.